தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரமில்லா நேரத்திற்கு முன்பாக என்ன நடந்தது, அரசு என்ன பணிகளை செய்தது, எவ்வாறு இந்த பிரச்சனையை அரசு கையாண்டது என்பதை விளக்கம் அளித்தார். அதற்கு பிறகு முறையாக கவன ஈர்ப்பை ஒரு வாரத்திற்கு முன்பாக பேரவைத் தலைவருக்கு வந்து நோட்டீஸ் சர்வே செய்து தந்தது நான் தான். ஆனால் பேசுவதற்கான முதல் வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நான் பேரவைத் தலைவருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஒன்று, மரபை கடைபிடிக்க வேண்டும், அல்லது விதிகளை கடைபிடித்து அனுமதிக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்பதற்காக என்னுடைய ரைட்ஸ், என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் எனக்கு அதிக நேரம் பேச வாய்ப்பு வேண்டும், எனக்கு முதல் வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டேன், மறுக்கப்பட்டது. கடைசியாகத்தான் வாய்ப்பு கிடைத்தது. இந்த கடைசி வாய்ப்பில் பயன்படுத்தி கொண்டு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்றும், தமிழக மக்கள் ஒரு அறிவுள்ள மக்கள் ஏன் சினிமா பிரபலங்களை சென்று பார்ப்பதற்காக உங்கள் இன்னுயிரை நீங்கள் தியாகம் செய்கின்றீர்கள்? பச்சை குழந்தைகள் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுக்கிற மோகம், படம் எடுக்கிற மோகம், வீடியோ எடுக்கிற மோகம், இதெல்லாம் தமிழ் சமூகத்திற்கு கூடாது என்றும், அதுபோன்று நம்முடைய தமிழ்நாடு அரசு நியமித்த அருணா ஜெகதீசம் ஆணையத்திற்கும் உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அந்த தடையை நீக்கி அந்த ஆணையம் விசாரணையை தொடங்குவதற்கு வாய்ப்பை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று தமிழர் அல்லாத இருவர் ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த விசாரணை ஆணையத்தில் இருக்க வேண்டும் என்கிற உத்தரவு ஒட்டுமொத்த தமிழர்களையும் தமிழ்நாட்டு அரசையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அவையும் அவமதிப்பது போல் இருக்கிறது. ஆதலால் இதையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு தீர்ப்பு திருத்தி எழுதி திருத்தி எழுதுவதற்கு சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக உயிர் நீத்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து, இனிவரும் காலங்களில் இதுபோன்று ரோட் ஷோக்கள் நடைபெறாமல் வண்ணம் ஒரு கொள்கை முடிவை அரசு எடுத்து அறிவிக்க வேண்டும். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் தனிப்பட்ட இடங்களில் கூட்டங்களை நடத்தி தங்கள் செல்வாக்குகளை நிரூபிக்கலாம். அப்போதுதான் இது போன்ற கொலைகளை நாம் தடுக்க முடியும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளையும் பல்வேறு கருத்துக்களையும் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் எடுத்து வைத்திருக்கிறேன்.